சிறு பையனாக இருந்த பொழுது ஒரு முறையல்ல, இரண்டு முறையல்ல, பதினைந்து முறை ஒரே கனவை மீண்டும் மீண்டும் காண்கின்றார். என்ன அந்த கனவு? அவருடைய வீட்டு முற்றத்திலே வந்து பார்க்கின்ற பொழுது சிறார்கள் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இளைஞர்கள், இளம்பெண்கள் வரிசையாக அந்த பதாகைகளை ஏற்றி வருகின்ற பொழுது அந்த வார்த்தை என்னுடைய கண்ணிலே பட்டது. ஓடி ஆடி துள்ளி குதித்து விளையாடலாம். அதுபோன்று அந்த குழந்தைகள் ஓடி ஆடி துள்ளி குதித்து மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருந்தார்கள். ஆனால் மற்றொரு புறத்திலே பார்க்கின்ற பொழுது மற்ற ஒரு சில சிறார்கள் தேவையற்ற வார்த்தைகளை வசைமொழிகளாக பொழிவதும் அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்துவதுமாக ஒரு சிறார்கள் ஒரு கூட்டம் இருந்ததை அவர் பார்க்கின்றார். புனிதருக்கு ஒரு கோபம், இவர்களை கண்டிக்க வேண்டும், இவர்களை கண்டித்து திருத்த வேண்டும் என்று எண்ணுகின்றார். அந்த சமயத்திலே விண்ணகத்திலே இருந்து ஒரு வானதூதர் கீழே இறங்கி வருகின்றார். ஜான் போஸ்கோ, நீ அந்த சிறார்களை கண்டித்து திருத்த நினைக்கின்றாய், மாறாக நீ பொறுமையோடு இரு, அவர்கள் மீது அன்பு காட்டு, அதை எப்படி செய்ய வேண்டும் என உனக்கு நான் கற்பிப்பேன் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது விண்ணகத்திலே இருந்து ஒரு அழகிய பெண் கீழே இறங்கி வருகின்றார். அவ்வாறு வந்த அவள் அந்த சிறார்கள் நடுவிலே நடந்து செல்லுகின்ற பொழுது யாரெல்லாம் மன உளைச்சல் ஏற்படுத்துவதை போன்று தீய வார்த்தைகளை வசைமொழியாக கூறி பிறரை துன்புறுத்தி கொண்டிருந்தார்களோ அவர்கள் எல்லாம் அந்த பெண்மணி கடந்து செல்லுகின்ற பொழுது சாந்தமான செம்மறியாக அவர்கள் மாறி போகின்றார்கள். இறுதியாக பார்க்கின்ற பொழுது அந்த பெண்மணி வேறு யாரும் கிடையாது, அன்னை மரியாள். மீண்டும் ஆண்டவர் இயேசுவும் அந்த சிறார்களோடு விளையாடி கொண்டிருப்பதை புனிதர் பார்க்கின்றார்.
இதை கண்ட அவர் தன்னுடைய தாயிடம் சென்று அதை குறித்த விளக்கத்தை கேட்கின்ற பொழுது அந்த தாய் சொல்லுகின்றார், மகனே, நீ ஒரு குருவானவராக மாற வேண்டும் என்று சொல்லி. Praise the Lord. Praise the Lord. இன்னைக்கு உங்க குழந்தைங்க வந்து இந்த மாதிரி கதை சொன்னாங்கன்னு என்ன பண்ணுவீங்க? பெற்றோர்களை நீங்க என்ன பண்ணுவீங்க? போட, உனக்கு வேற வேலையே இல்லை, வேலைக்கு நேரம் ஆச்சு, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்க வேலையை பார்ப்பீங்க. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித ஜான் போஸ்கோ இறைவன் மீது முழுமையான அன்பு கொண்டிருந்தார். அதே புனித ஜான் போஸ்கோ தன்னையும் அதிகம் அன்பு செய்தார். தன்னை அதிகம் அன்பு செய்த ஜான் போஸ்கோ தன்னை போன்ற சகோதரனையும் அன்பு செய்து வாழ்ந்து காட்டினார். அதைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு சுட்டி காட்டுகின்றது. எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை அன்பு செய்வது. கடவுளை நாம் எவ்வாறு அன்பு செய்ய முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். யாராச்சும் தெரியல பாருங்க. இறைவன் கொடுத்த கட்டளைகளை கடைபிடித்து இறைவனுடைய திருவுளத்தை அன்னை மரியாள் நிறைவேற்றியதை போன்று, இயேசு ஆண்டவர் நிறைவேற்றியதை போன்று நாமும் இறை கட்டளைகளை கடைபிடித்து இறை திருவுளத்தை நாம் நிறைவேற்றினோம் என்று சொன்னால், இன்றைய நற்செய்தியிலே கேட்டதை போன்று நம்முடைய முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு வலிமையோடும் கடவுளை அன்பு செய்ய முடியும். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது, முதலிலே நம்மை நாம் அன்பு செய்யாவிட்டால் பிறரை நாம் அன்பு செய்ய முடியாது. இந்த மறைபரப்பு பணியானது அன்பிலேதான் அடங்கி இருக்கின்றது. இந்த மறைபரப்பு பணி ஏதோ உலகளவிலே செய்யக்கூடிய ஒரு காரியமாக நாம் நினைத்தாலும் கூட அது துவங்க வேண்டிய இடம் நம்முடைய இல்லங்கள். குடும்பத்திலே பார்க்கின்ற பொழுது இரண்டு பிள்ளைகள் இருப்பார்கள். ஒரு பிள்ளை பெற்றோர்களுக்கு கீழ்ப்படுகின்ற பிள்ளையாக எப்பொழுதுமே அப்பா அம்மா எது சொன்னாலும் மறுப்பு சொல்லாத ஒரு பிள்ளையாக அவன் வாழ்ந்து கொண்டிருப்பான். மற்றொரு பிள்ளையை பார்க்கின்ற பொழுது அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். பெற்றோர்களுக்கு எப்பொழுதுமே மதிப்பு கொடுக்க மாட்டான், பெற்றோர்களுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய மாட்டான். அவ்வாறு வாழ்கின்ற பொழுது பெற்றோர்களுக்கு எந்த பிள்ளையை பிடிக்கும்? யார் தன்னுடைய சொற்படி நடக்கின்றார்களோ அந்த பிள்ளைகளைத்தான் அதிகம் அவர்கள் விரும்புவார்கள். மாறாக சொற்படி கேட்காத அந்த பிள்ளைகளை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெறுத்து ஒதுக்க ஆரம்பிப்பார்கள். இன்றைய சமுதாயத்திலே அநேக வாலிப பிள்ளைகள் தற்கொலைக்கு செல்கின்றார்கள். காரணம் என்ன? தன்னுடைய தந்தையிடமிருந்து தாயிடமிருந்து சரியான ஒரு அன்பு கிடைக்காத ஒரு பிள்ளை படிக்கின்ற இடத்திலும் தனக்கு நண்பர்கள் மூலமாக தோழிகள் மூலமாக அன்பு கிடைக்காத ஒரு சூழ்நிலையிலே எனக்கு என்று இந்த உலகத்திலே யாருமே இல்லை என்று எந்த ஒரு மகன் மகள் நினைக்கின்றாரோ, அது வாலிப பிள்ளையாக இருக்கலாம், சிறுவர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், இந்த உலகத்திலே என்னை அன்பு செய்ய யாருமே இல்லை என்று சொல்லி இறுதியாக யார் முடிவெடுக்கின்றார்களோ அவர்கள்தான் தற்கொலைக்கு செல்லுகின்றார். எனவே ஜான் போஸ்கோ என்ன செய்தார்? தன்னுடைய குருத்துவ பணியை மேற்கொண்ட பிறகு இந்த உலகத்திலே கைவிடப்பட்ட சிறார்களை நோக்கி அவர் பயணம் மேற்கொண்டார். பெற்றோர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகள், அனாதைகள், இன்னும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்மணிகள், இப்படியாக பலரை தேடி சென்று இயேசு கிறிஸ்துவை அவர்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தார். தன்னுடைய மறைபரப்பு பணியை அவர் தொடங்கியது சிறார்கள் வழியாகத்தான் அவர் செய்ய ஆரம்பித்தார். எனவேதான் இன்று அவருடைய சபையானது உலகெங்கிலும் பார்க்கின்ற பொழுது ஆயிரக்கணக்கான சபைகள் புனித ஜான் போஸ்கோவுடைய நாமத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அத்தகைய இல்லங்களானது கைவிடப்பட்ட சிறார்களுக்கு ஒரு இல்லடமாக, கைவிடப்பட்ட விதவைகளுக்கு, இன்னும் கைம்பெண்களுக்கு ஒரு இல்லமாக அவர்களுடைய இல்லமானது அமைந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். Praise the Lord. Praise the Lord. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அந்த புனிதரை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பாதுகாவலராக கொண்டிருக்கின்றோம். அவர் செய்த அந்த மறைபரப்பு பணியை பெரிய அளவிலே நம்மால் செய்ய முடியாவிட்டாலும் முழு முதலிலே குடும்ப அளவிலே அதை துவங்க ஆரம்பிப்போம். அடுத்து பார்க்கின்ற பொழுது சமுதாயத்திற்கு வெளியே வருவோம். உடன் வாழ்கின்ற சகோதர சகோதரிகளோடு நான் முன்பு சொன்னதை போன்று இயேசு ஆண்டவர் மக்கள் உங்களுடைய நற்செயல்களை கண்டு வானகத்தில் உள்ள தந்தையை மகிமைப்படுத்தும்படி உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்வதாக என்று சொல்லுகின்றார். அப்படியானால் நாம் ஒவ்வொருவரும் இயேசு என்னும் ஒளியை ஞானஸ்தானத்தின் வழியாக பெற்றிருக்கின்றோம். பொது குருத்துவத்திலே பங்கெடுத்திருக்கின்றோம். பொது குருத்துவத்திலே பங்கு பெற்ற நாம் ஒளியின் மக்களாக இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும். சிறு சிறு நற்கிரிகள் வழியாக பிறர் நமக்கு உதவி செய்கின்றார்களோ இல்லையோ, நாம் உதவி செய்யக்கூடிய நல்ல மனம் படைத்தவர்களாக வாழ வேண்டும். அண்டை வீட்டார் நமக்கு எதிராக தீமை செய்கின்ற பொழுது நாம் அவர்களுக்கு நன்மை செய்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்களாக நாம் மாற வேண்டும். அதைத்தான் இயேசு ஆண்டவர் நம்மிடம் சொல்லுகின்ற பொழுது, உங்கள் பகைவர்களுக்கு அன்பு செய்யுங்கள், உங்களை வெறுக்கின்றவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிக்கின்றவர்களுக்கு ஆசி கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லுகின்றார். நாம் எத்தனை பேர் இதை செய்கிறோம்? நம்மை பகைவருடைய அன்பு செய்கிறோம், வெறுக்கிறவர்களுக்கு நன்மை செய்கிறோம், சபிக்கின்றவர்களுக்கு ஆசி கூறுகின்றோம், துன்புறுத்துவோருக்காக ஜெபிக்கிறோம். நாம் ஜெபிக்க வேண்டும். பிறர் உங்களை துன்புறுத்துகிற பொழுது நீங்கள் மாற்றாக ஆண்டவரே அவங்களை ஆசீர்வதிங்க என்று சொல்லி பாருங்கள். அது எத்தகைய பகைவர்களாக இருக்கலாம், அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அண்டை வீட்டாராக இருக்கலாம். ஆண்டவரே அவர்கள் ஆசீர்வதிங்க என்ற ஆண்டவருடைய ஆசையை அவர்களுக்கு கொடுக்கின்ற அன்புள்ளம் கொண்டவர்களாக நீங்கள் இந்த சமுதாயத்திலே மாற வேண்டும். அதைத்தான் பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே பதிமூன்றாவது அதிகாரம் நாலு முதல் ஏழு வரை உள்ள இறை வசனங்களிலே அன்பினை பற்றி பட்டியலிட்டு காட்டுவார். அன்புனா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். யாராச்சும் சொல்லுங்க, அன்புனா என்ன? எத்தனை பேர் I love you சொல்லி கல்யாணம் பண்ணியிருப்பீங்க? அன்புனா என்ன? அது ஒரு குணம். அன்புனா என்ன டெபினிஷன்? ஷார்ட்டா சொல்லுங்க பார்க்கலாம், சுருக்கமா சொல்லுங்க பார்க்கலாம். பழைய ஆயர் அம்ப்ரோஸ் ஆண்டகை எங்களுக்கு மறைக்கல்வி எடுத்த பொழுது சொன்ன அற்புதமான வார்த்தை, அன்பு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்று சொன்னால் நன்மை விரும்புகின்ற நல்ல உள்ளம். எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். அதுதான் அன்பு, வேற ஒண்ணுமே இல்லை. பிறர் நமக்கு தீமை செய்தாலும் வெறுத்தாலும் நாம் அன்பின் மக்களாக வாழ வேண்டும். பிறருக்கு தீமையே நினைக்க கூடாது. எனவேதான் ஆண்டவர் சொல்கின்றார், அன்பு செய்யும் எவனும் கடவுளை அறிந்துள்ளான். அன்பு செய்யும் எவனும் கடவுளை அறிந்துள்ளான். ஆம், நாம் கடவுளை அறிந்துள்ளோம் என்று சொன்னால் அன்பின் மக்களாக வாழ வேண்டும். அதைத்தான் பவுலடியார் அந்த அன்பின் குணநலங்களை பட்டியலிட்டு காட்டுகின்ற பொழுது, அன்பு அழுக்காறு கொள்ளாது, பெருமை பேசாது, தன்னலத்தை தேடாது, இழிவானதை செய்யாது, சீற்றத்துக்கு இடம் கொடாது, வர்மம் வைக்காது, பிறர் மீது நல்லெண்ணம் இழப்பதில்லை என்று சொல்லி கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் நாலு முதல் ஏழு வரை உள்ள வசனங்களை வீட்டுக்கு சென்று படித்து பாருங்கள். அத்தகைய குணநலத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா? அந்த அன்புக்கு சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா? நீங்களும் நானும் மறைபடு பணியாளர், மரபணு பணியாளர்கள். அந்த அன்புக்கு நாம் சான்று பகரவில்லை என்று சொன்னால், நான் எத்தனை நற்செய்தி அறிவித்தாலும் நான் இயேசுவுக்கு உகந்த மகனாக நான் வாழ முடியாது. நீங்க எவ்வளவு காரியங்களுடைய வாழ்க்கையிலே சாதித்து காட்டினாலும் நீங்கள் இயேசுவின் மகனாக மகளாக வாழ முடியாது. எனவே குடும்பத்திலும் சமுதாயத்திலும் நீங்கள் வாழ ஆரம்பிக்க வேண்டும். பணி செய்கின்ற இடங்களிலே உயர்ந்த அதிகாரிகள், பணி செய்கின்ற இடங்களிலே உடன் இருக்கின்ற சகோதரனோ சகோதரியோ உங்களுக்கு தீமை நினைக்கின்ற பொழுது மாற்றாக நீங்கள் கிறிஸ்துவன் கிறிஸ்துவன் என்ற முறையிலே அவர்களுக்கு நன்மை செய்ய ஆசியுங்கள். அவங்க உங்களுக்கு தீமை செஞ்சாலும் நீங்க நன்மை செய்யுங்க. இப்படியாக நம்முடைய மறைபரப்பு பணியானது குடும்பத்திலே தொடங்கி சமுதாயம் வரை செல்ல வேண்டும். இப்படியாகத்தான் முன்பு வெளிநாட்டிலே இருந்த சகோதர சகோதரிகள் இந்திய தேசத்தை அன்பின் நிமித்தமாக தேடி வந்தார்கள். தன்னலம் துறந்தார்கள். தன்னலம் துறந்து பிற நலத்திற்காக இந்தியா தேசத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு மகனும் மகளும் மீட்படைய வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஏழைகள், எளியவர்கள் கடினப்பட்டு உழைத்த அந்த சம்பாத்தியத்தை மறைபரப்பு பணிக்காக கொடுத்தார்கள். அதன் நிமித்தமாக பார்க்கின்ற பொழுது நாம் முன்பு கிராமங்களிலே இருந்தவர்களுக்கு தெரியும், பாமாயில் பெரிய டின்னர் கொடுப்பாங்க, இவ்வளவு பெரிய டின்னில் கோதுமை உடைஞ்சது மல்கு ரெண்டு கிலோ மூணு கிலோ அஞ்சு கிலோ குடும்பத்துல எவ்வளவு பேரோ அவ்வளவு பேர் கொடுப்பாங்க. எத்தனை பேர் வாங்கியிருக்கீங்க? கை தூக்குங்க உங்க கிராமத்துல. எனவே மறைபரப்பு பணியானது அந்த வெளிநாட்டிலே இருந்து துவங்கியது. அந்த வெளிநாட்டிலே இருந்து தங்களையே அர்ப்பணித்தவர்கள், நம்மீது அன்பு கொண்டவர்கள். நம்முடைய மறை மாவட்டத்திலும் முன்பு ஆயர்கள் வெளிநாட்டிலே இருந்து வந்தவர்கள், குருக்கள் வெளிநாட்டிலே இருந்து வந்தவர்கள். அவர்கள் அவர்களிடம் இருந்த அந்த செல்வங்களை கொண்டு மறைபரப்பு பணிக்காக அதை பயன்படுத்தினார்கள். இன்று நம்முடைய தேசமானது வளர்ச்சி அடைந்த ஒரு தேசமாக, வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு தேசமாக இருக்கின்றது. எனவே முன்பு அவர்கள் செய்ததை மாற்றாக தான் நாம் இன்று செய்கின்றோம். இந்த மறைபரப்பு பணிக்காக இன்று காணிக்கைகள் எடுக்கப்படுகின்றது. எதற்காக? இன்னும் இயேசுவை அறியாத எத்தனையோ சகோதர சகோதரிகள் இந்த உலகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இயேசுவை அறியாத சகோதர சகோதரிகளுக்கு இதோ நாம் கொடுக்கின்ற அந்த சிறிய காணிக்கை அவர்களுக்கு போய் சேருகின்ற பொழுது அவர்களும் இயேசுவை அறிந்து கொள்வார்கள். மக்கள் உங்களுடைய நற்செயல்களை கண்டு வானகத்தில் உள்ள தந்தையை மகிமைப்படுத்தும்படி உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்வதாக. எனவே இலவசமாய் பெற்றுக்கொண்டோம், இலவசமாய் கொடுங்கள். எந்த அளவையால் அளப்பீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். கொடுங்கள், உங்களுக்கும் கொடுக்கப்படும். எழுந்து நின்று நம்முடைய நம்பிக்கை அறிக்கையிடுவோம்.
அவருடைய ஏக நாதர் இயேசு கிறிஸ்து. அவர்கள் பரிசுத்த ஆவியினால்.